ஒருத்தர் ஊர்லேருந்து வந்துட்டு இருந்திருக்காரு. வரும்போது பர்ஸை மிஸ் பண்ணிடுறாரு. கையில் மொபைல் மட்டும்தான் இருக்குது. சரி அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிறவர்கிட்ட கேட்டார், சார் என்னோட பர்ஸ் தொலைஞ்சிருச்சு, ஸோ எனக்கு வந்து பணமாக கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து உங்கள் நம்பருக்கு ஜிபே பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். ஆனால் அவர் சந்தேகமாக பார்த்துட்டு, ஓ திருடுறதுக்கு இப்படி ஒரு டெக்னிக் கண்டுபிடிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி திட்டி அனுப்பிச்சிடுறாரு. மறுபடியும் கொஞ்சம் தூரம் போனால் ஒரு கடை வருது. சரி இந்த கடையில் கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கடை ஓனர் கிட்ட போயிட்டு, சார் இப்படி என்னோட பர்ஸ் தொலைஞ்சிருச்சு, என்கிட்ட வந்து அக்கௌண்ட்டில் பணம் இருக்குது, பட் என்கிட்ட கேஷ் இல்லை, நீங்கள் கேஷாக கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் வந்து அக்கௌண்ட்டில் சென்ட் பண்ணிடுறேன், உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஒன்று காய்கறி தானே விற்கிறான், ஒரு விவரம் இருக்காது, எப்படியாவது காசு அடிச்சிடலாம் அப்படின்ட்டு தானே வந்து கேட்குறேன், ஓ புது புது டெக்னிக்காக கண்டுபிடிச்சி திருடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு திட்டி அனுப்பிச்சிடுறாரு. இந்த பையனும் என்ன செய்யறதுன்னு தெரியாம தடுமாறிட்டு அப்படியே நடந்து போயிருக்கான். போகும்போது ஒரு லாரி டிரைவர் இவனை பார்த்திருக்காரு. பார்த்துட்டு, என்னப்பா அங்கே கடையில என்னமோ சத்தம் போட்டிருந்தீங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு இந்த பையன் சொல்லியிருக்கான், சார் ஊர்லேருந்து வந்தேன் சார், பஸ்ஸை தொலைச்சிட்டேன், என்கிட்ட காசு கையில் இல்லை, ஆனால் அக்கௌண்ட்ல பணம் இருக்கு, அதான் சரின்னு சொல்லிட்டு நீங்க பணமா கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு பஸ்ஸுக்கு உதவியா இருக்கும், அதுக்கப்புறம் நான் அக்கௌண்ட்ல சென்ட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னாங்க சார், அதான் பிரச்சனையா போயிட்டு இருக்கு. எவ்வளோப்பா வேணும் உனக்கு? எனக்கு ஒரு ஐம்பது ரூபாய் இருந்தால் போதும் சார், நான் போயிட்டு கூட அப்புறம் சிட்டியில் போயிட்டு ஏடிஎம்ல எடுத்துப்பேன் அப்படின்னு அந்த பையன் சொல்றான். உடனே லாரி டிரைவர், இந்தப்பா ஐம்பது ரூபாய் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சார் ஃபோன் நம்பர் கொடுங்க நான் சென்ட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லப்பா வேணாம் வேணாம், நான் ஒரு நாள் உதவி செஞ்சா எனக்கு ஒரு நாள் அந்த உதவி திரும்பி தானா வரப்போகுது, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்து பத்திரமா போ அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு.